மீனம் லக்னம் மீனம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் தாமதங்களும் வீண்பழிகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சிக்கல்களும் சிரமங்களும் நிறைந்த குடும்ப விஷயங்களை முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்த விஷயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். நெருங்கிய உறவினர்களிடம் உறவுமுறை பலப்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். குடும்ப வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே எல்லாம் சிறப்பானதாக அமையும். சொந்தமாக வீடு, நிலம், வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான சொகுசான பொருட்கள் என அனைத்தையும் வாங்க முடியும். இந்த நேரத்தில் வலிமை வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக செம்மையாக கணக்கச்சிதமாக கைகூடும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். அதிக அளவிலான முயற்சிகளில்லாமல் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் விரும்பிய உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு, நல்ல சூழ்நிலைகள் என எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். மேலதிகாரிகள் சக ஊழியர்களிடமிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்கள் நிறைந்த நேரமாக மாற்றிக்கொள்ள முடியும். விட்டுக் கொடுத்து வளைந்து கொடுத்து செல்வதற்கான ஆற்றல்களும் யோகங்களும் உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக காண முடியும். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். வாடிக்கையாளர்கள் சக பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் வியாபாரம் தொழில் ரீதியாக அபரிவிதமாக கிடைக்கும். விரிவாக்க திட்டங்கள், புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பித்தல் போன்ற பணிகள் எளிதில் வெற்றிகரமாக கைகூடி வரும். பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் இருக்கக்கூடிய கசப்பான நிகழ்வுகள் முழுவதுமாக விலகும். அரசாங்கத்தின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் ஆசைப்படக்கூடிய சலுகைகள் உங்களை அபரிவிதமாக தேடிவரும். புதிய முதலீடுகளை அதிகரித்து லாபங்களை பிரமாண்டமாக பெற முடியும். அசாதாரண காரியங்களை கூட எளிதாக செய்து முடித்து லாபங்களை பல மடங்கு உயர்த்திக் கொள்ள முடியும். வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய லாபங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகப்பெரிய அளவில் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு. கலைத்துறை ரீதியாக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. பல்வேறு வாய்ப்புகள் வருமானங்களை பலமடங்கு அதிகரித்து கொடுக்கும். ஆதாயங்கள் அபரிவிதமாக கிடைக்கும்.
அரசியலில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முடிவுகளை எடுத்து அற்புதமாக சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல்கள் உண்டு. மறைமுகமான சிக்கல்களை உடைத்து எறிந்து முன்னேற்றங்கள் நிறைந்த நேரமாக மாற்றிக்கொள்ள முடியும். மக்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் பெயரும் புகழும் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய திட்டங்களை அருமையாக செயலாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். மாணவ மாணவிகளின் கல்வி ரீதியான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைய கிடைக்கிறது. கல்வியிலிருந்த மந்தமான சூழ்நிலைகள் மறையும். விவசாயம் ரீதியான பணிகளில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்லபல பணவரவுகளும் யோகபலன்களும் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் பலம் பெறும். லாபங்கள் அதிகரிக்கும். புதிய விளைநிலம், நவீன உபகரணங்கள், வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. வயல் சார்ந்த பணிகள் சிறப்பாக லாபகரமாக அமையும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் சகாயாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானமான மறைவுஸ்தானாதிபதி என்பது மட்டுமில்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அஷ்டமஸ்தானாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்து தற்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அவருடைய சொந்த வீடான துலாம் ராசியில் அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த தருணத்தில் சுக்கிரன் கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுடனும் புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடும் சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தையும் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பது சிறப்பு. இந்த சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டசாலிகளாக மாறுகிறீர்கள். பண தன செல்வங்களை அபரிவிதமாக இந்த நேரத்தில் பெறுவீர்கள். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுக்கு ஆயுள் பலம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் முழுவதுமாக விடுபட முடியும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் அள்ளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான வரப்பிரசாதம் என்னவென்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்தால் ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய நோய் நொடிகள் உபாதைகள் போன்றவற்றிலிருந்து முழுவதுமாக விலக முடியும். மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் நிறைய பெற முடியும். எனவே மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பல மடங்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பல நன்மைகள் நிறைந்த நல்ல நிகழ்வுகளும் விஷயங்களும் நடந்தேறும்.
சுக்கிரன் ஆடம்பர கிரகம். செல்வ செழிப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் சொகுசான வாழ்க்கையையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் அழகுக்குகாரகன், கௌரவத்திற்குகாரகன், அந்தஸ்துக்குகாரகன், புகழுக்குகாரகன், சொகுசான வாழ்க்கைக்குகாரகன் என்று திகழக்கூடியவர் சுக்கிரன். இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அழகான மனைவி, அழகான கணவர், அன்போடும் பாசத்தோடும் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணைகள், அற்புதமான குழந்தைகள் என இந்த ஊரே உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் மன நிறைவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு திருமணயோகம் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். பேரழகான வாழ்க்கை துணைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்தால் நற்பலன்களும் யோகங்களும் கிடைக்குமா என்று கேட்டால் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நற்பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இன்னும் சொல்லப்போனால் அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பலமடங்கு அதிக அளவிலான சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எட்டாமிடமான ஆயுள்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் பயணிக்கும்போது உங்களுக்கு ஆயுள் பலம் கூடுவதோடு அழகு, பொருள், அந்தஸ்து, பணம் அனைத்தும் அபரிவிதமாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிரம்மாண்டமான அதிரடியான செல்வ செழிப்புகள் கிடைக்கும். உயில் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் ரீதியான பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற இன்சூரன்ஸ் பண தொகைகள் உங்களை வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் ஜாக்பாட் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் சுக்கிரன் ஆட்சிபலத்துடன் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது கண்டிப்பாகவே உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் என்பது பணபுதையல், புதையல் ரகசியங்கள் போன்றவற்றை குறிக்கக்கூடிய இடமென்பதால் இந்த இடத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபரிவிதமான வெற்றியோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்ற திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டால் அபரிவிதமான திடீர் பணவரவுகள் கிடைத்தே தீரும். ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் கண்டிப்பாகவே லாபத்தை அதிக அளவில் சம்பாதிக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு அதீதமான அபரிவிதமான பணவரவுகள் கிடைக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்களும் லாபங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் லாட்டரி வியாபாரம், ரேஸ், பிட்காயின் போன்றவற்றை தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே அற்புதமான அருமையான குடும்ப வரவு, குடும்ப உறவு என்பதை உருவாக்குவார். அதாவது கல்யாண வயதிலிருக்கக்கூடியவர்கள் கல்யாணத்திற்கு வரம் தேடிக்கொண்டிருந்தால் மிகப்பெரிய அளவிலான பண வசதிகளை கொண்ட பெயர் புகழ்களை கொண்ட நல்ல வரன் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நல்ல வசதி படைத்த சம்பந்திகள் உங்களுடைய குடும்பத்திற்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. அபரிவிதமான சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு சம்பந்தக்காரர்களாக வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக சுக்கிரனின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக நிச்சயமாகவே கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வாரிசு இல்லாத சொத்துக்கள் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கும்போது உங்களை குழந்தையாக பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது உங்களுடைய உறவினர்கள் யாராவது இருந்தாலும் அவர்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய பெயருக்கு வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுக்கே தெரியாமல் எழுதி வைத்த உயில் மூலமாக உங்களுக்கு திடீரென்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் பெருங்கொண்ட பணம் சொத்து செல்வ செழிப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேரும். பலவிதங்களான உயில் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு பேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாகவும் அனுகூலமாகவும் முடிவுக்கு வரும். இந்த சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணக்கார வாழ்க்கை கண்டிப்பாகவே அமையும். மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான யோக பலன்கள் நிறைந்த நாட்கள் நிறைந்த பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ராஜயோகம் ஜாக்பாட் அடிக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த sukra peyarchi காலகட்டம் அமைந்துள்ளது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்க நேரம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த நல்ல நேரத்தை உங்களுக்கு பணவரவுகளை திடீர் அதிர்ஷ்டங்களை திடீர் யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் என்று கேட்டால் அது சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்றாலும் பணம் அதிக அளவிலிருந்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று நினைத்து, அதாவது எட்டாமிடம் என்பது மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடியது. அங்கு சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால், அதாவது எட்டாம் இடம் காதல் விவகாரங்கள் காமகளியாட்டங்களை குறிக்கக்கூடியது. அங்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று பலமாக இருக்கும்போது அவ்வாறான விஷயங்களில் அபரிவிதமான ஆர்வத்துடன் ஈடுபட ஆரம்பிப்பீர்கள். இதன் மூலமாக மிக பெரிய அளவிலான இழப்புகள் கஷ்டநஷ்டங்கள் உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களுடன் பழகும்போது சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. சுக்கிரன் எட்டிலிருக்கும்போது காமத்தின் மூலமாக அவமானங்கள் அசிங்கங்கள் அவப்பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் உடல் சுகபோகங்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் அதில் அதீதமாக ஈடுபடுவதற்கான உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்வதற்கான உங்களுக்கு அவப்பெயர்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆனால் மற்ற கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இவ்வாறான விஷயங்களிலிருந்து நீங்கள் முயற்சி செய்தால் விடுபட முடியும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.